அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி 14வது பாடல். பஞ்ச கீர்த்திய சுத்த கர்த்த தத்துவம் தற்பரம் சிதம்பர விசாலம் என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய 14வது பாடல் திருவடி புகழ்ச்சியினுடைய பாடல். இதனுடைய உரை விளக்கம். பஞ்ச கீர்த்திய சுத்த கர்த்த தத்துவம் என்பதை ஒன்றாக எடுத்து ஆய்ந்து கொள்ள வேண்டும். பஞ்ச கீர்த்தியம் ஆகாலாதிய ஐந்தொழிலா. இத்தொழில் புரிகின்றது யார்? அயன், அரி, அரண், மகேசன், சதாசிவன் என கூறுவர் பலர். உண்மையிலே நம் பரமபதியை ஐவர் வடிவிலே தனித்தனியாய் நின்று அவரவர்கள் உரிய செயலை புரிகின்றது போல் தோற்றமளிக்கின்றார். இந்த பஞ்சமூர்த்திகள் நம் போன்ற தூல தேகிகள் அல்லர். சூக்கும ஒளி உருவ தேவா தேதிகள் என்பன. இவர்கள் நமது ஆன்ம அக உலகில் இருந்து கொண்டு அவரவர் செயலை புரிந்து கொண்டுள்ளார்களாம். இவர்களையெல்லாம் மனிதன் தியானிப்பவனாக காட்சியில் கனவில் காண்பது போல கண்டுகொள்ளக்கூடும். அருள் நாட்டத்தால் அக உண்மை கண்டு நிற்கும் சுத்த சன்மார்க்கி ஒன்றாகிய அருட்பெரும் ஜோதிபதியே இந்த ஐவராய் தோற்றி ஐந்தொழில் இயற்றி கொண்டிருப்பதை காண்கிறான். இதுதான் பஞ்ச கீர்த்திய சுத்த கர்த்த தத்துவம். சுத்த கர்த்த தத்துவம் என்றால் தனி தலைமை இயல்பா. ஆம். அடுத்து தற்பர சிதம்பர விலாசம். தற்பரம் தற்பரம் தத்துப்பரம் தற்பரம். தத்து என்பது அது, எது அதுதான். நம் தனி தலைமை பெரும் பதிவாகிய கடவுள் பரம் என்னும் உயர்.